உங்கள் SIVA VIN A to Z.
அன்பு சொந்தங்களே பாருங்கள், ஒரே ஒரு பெண்ணு வெயிலில், கடுமையான வெயில், இதில் வந்து ஆடு மேய்க்கிறாங்க. ஒரே ஒரு பெண் இத்தனை ஆடை மேய்ச்சிட்ருக்காங்க. நம்ம அந்த ஆடு ஈஸியாக வாங்குகிறோம். செம்மறி ஆடு. இந்த ஆடை வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெண்மணி இந்த வெயிலில் பாரு, எங்கேயுமே இது கிடையாது. அவங்களுடைய வேலையே வந்து கையில் ஒரே ஒரு பையை வச்சுக்கிட்டு அதில் இவ்வளவு ஆடை வந்து மேய்க்கிறாங்க. இது ஒரு வாழ்வாதாரம் அவங்களுக்கு. இந்த வாழ்வாதாரத்தை மூலியமாக தான் அவங்க ஒரு குடும்பத்தையே ரன் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இது மாதிரி ஒவ்வொருத்தரும். ஆனால் வருமானம் ஜாஸ்தி இந்த தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஆடு இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் ஆடுங்கிறது வருமானம் ஜாஸ்தி. ஆனால் அதை வந்து பராமரிக்கிறது கஷ்டம். நன்றி.